இது
ஆமா, அதே மாதிரி அந்த குடியிருக்கிறதுக்கு கொடுத்துருக்கீங்க.
இவங்க தாவா மனு, இவங்க பேர்ல பத்திரமும் இல்லை, மூல பத்திரம் இல்லை, பட்டா இல்லை, எதுவுமே இல்லை.
இதே பத்திரம் தாங்க. நான் குடியிருக்கேன்.
பொறுங்க, நீங்க பேச நான் பேசுவேன், உட்காருங்க.
எதுவுமே இல்லைன்னா நீங்கள் அழைச்சிட்டு போகலாம்ல.
10 பேர் சேர்ந்து அளந்து கொடுத்ததே உட்காந்துருக்கேன்.
இவங்க கொடுத்ததுல எந்த இதுவுமே இல்லை சார்.
இல்லை சார், நீங்கள் எல்லாமே
அதனால இந்த தாவா மனு ரிட்டர்ன்
சரி, எங்கள் வீடை
இல்லைன்னு நீங்கள்
ஆயிடுச்சு சார்.
இடிச்சு பாரு, நீ குடியிருக்கிறத.
அழைச்சிட்டு போகலாம்னு வந்திருக்கீங்க.
இப்ப இவருக்கு வித்த இடத்துல போட்டு உட்காந்துட்டு நான் காலி பண்ண முடியாதுன்றாங்க.
ஐயா, நான் சொல்றதை கேட்டுங்க. இவங்க இருக்க இடமெல்லாம் வந்து என்ன, இவங்க இருக்கிற ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்க இடம் இந்த கைப்பத்திரத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அவங்க இருக்காங்க, சும்மா இல்லை.
நம்பி எழுதி வச்சதுக்கு நீ இன்னும் எங்க போய் உட்காருவ?
எதுல
அதை நல்லா புரிஞ்சுக்க. இப்போ அந்த ரெண்டு பத்திரம் காமிக்கிறாங்கல்ல, இந்த ரெண்டு பையன் அது யார் எழுதி கொடுத்ததோ
அது யார் எழுதி கொடுத்ததுங்க? யார் எழுதி கொடுத்தது? முனியாண்டி எப்படியா தருவாரு?
என்ன,
அது பொட்டிசாமிகிட்ட போய் கேட்கணும். அவங்க
அது பொட்டிசாமியே வர சொல்லுங்க,
அதுல சாட்சி கையெழுத்து முனியாண்டி தான் போட்டிருக்காரு.
பொட்டிசாமி கேட்கணும்.
பொட்டிசாமி வர சொல்லுங்க. அவங்க வெளியேற்றுறதுக்கு பொட்டிசாமி வர சொல்லி இவங்களை வெளியேற்று.
ஆமாம்
வர சொல்லி விடுங்க, அவருக்குமே சொல்லுங்க.
அவங்க வர சொல்ல மாட்டாங்க. அவங்க இடத்த பிடிச்சி உட்காந்துருக்காங்கல்ல,
ஆமாம்.
சரி,
இவங்க இந்த இடத்த காமிச்சாங்கன்னு செட்டு போட்டு உட்காந்துட்டாங்க. சரியா?
யாரு காமிச்சது இந்த இடத்துல?
அவன் பொட்டிசாமி இந்த அதில் இருக்குன்றாங்க.
யார் சொல்றதுங்க அது? இந்த பத்திரத்துல இருக்காமா பொட்டிசாமி காமிச்ச இடம் சொல்லி
இந்த கையெழுத்து போட்டிருக்காருல்ல,
பொட்டிச்சாமி போட்டா ஒட்டி இருக்கு.
எது என்ன கையெழுத்து போட்டு? எத்தனை நம்பர் பிளாட் நீ கையெழுத்து போட்டிருக்காரு?
இந்த 64 64
மொத்தமா நம்பர்ல இருக்க பிளாட் தனியா போட்டிருக்காரு.
அந்த உலட்டி உலட்டி பேசுகிறேன்.
64 64.
கையெழுத்து போட்டிருக்காரு, எழுதி கொடுத்துருக்காரு.
64வது பிளாட் ஏங்கனையா இருக்குது இதுல?
அதே கெச்சு அவர் போட்டு கொடுத்த கெச்சு.
இந்த எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க, அதை நான் முடிச்சு தரேன். 64வது பிளாட் எந்த இடத்துல இருக்கோ நான் முடிச்சு கொடுத்துருவேன்.
இவர் யாருன்னே தெரியாதுங்கய்யா.
ஐயா, எல்லாருக்கும் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
போதும்
ரெண்டு பேரும் மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
பொறுங்க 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 பொறுங்க.
எல்லாருமே யாரும் வரமாட்டாங்க. எல்லாருக்கும் பத்திரம் முடிச்சு கொடுத்துட்டேங்கய்யா.
யாருமே எதுவுமே வரல, பூரா பேரும்
அப்ப
எல்லாருக்கும் முடிச்சு
வாங்கிட்டு போயிட்டாங்க.
இவங்களுக்கு முடிச்சு கொடுக்க
கொடுத்துட்டேங்க.
இவங்களுக்கு முடிச்சு கொடுத்த இடம் தனியா கிடக்குங்க.
வேண்டியதானே?
இவங்க வந்து நிற்கிறாங்கய்யா.
வேணாம்ன்றவங்க 10 பேர் வந்து பத்திரத்தை கொடுத்து காசும் காசு வாங்கிட்டு போயிட்டாங்க.
நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டேங்கய்யா.
யாரு காசு வாங்கிட்டு போனது?
எல்லாருக்கும் பத்திரம் போட்டு கொடுத்துருக்கேங்கய்யா.
இதுல 64 நம்பர் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க, முடிச்சு வந்துடுறேன்.
யாருக்கும் கிடையாதுங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
64 65 முடிச்சு கொடுத்துட்றேன்.
அதுக்கப்புறம் நீங்க திரும்ப போட்டிருக்கீங்க.
எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்கேன்.
இல்லை, இது பழசு,
அதே அதுக்கப்புறம் நீங்க திரும்ப போட்டிருக்கீங்க.
திரும்ப போட்டிருக்காங்க.
அதுலயே இருக்குன்னு தானே போட்டிருக்காங்க. பத்திரத்தை எழுதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
இந்த சாட்சி முனியாண்டி இருக்கார்ல
முனியாண்டி போட்டிருக்காருங்கய்யா.
ஆமாங்கய்யா, நாகராசு போட்டுருக்காளுங்கய்யா. நாங்கள் சாட்சியாக தானே போனோம்.
இந்த நாராசம் போட்டிருக்காங்க, முனியாண்டி போட்டிருக்காங்கய்யா. நாராசம் வர சொல்லி விடுங்க அவங்க கிட்ட. சாயங்காலம் பேசல, நாளைக்கு கூட வர சொல்லி விடுங்க, பேசிக்கிறோம்.
நாங்க பணம் வச்சிருக்கோம்யா, கட்டுக்கட்டா.
இந்த நம்பர் இதுல இருந்துச்சுன்னா போதும், நான் முடிச்சு கொடுக்குறேன்.
இல்லை இல்லை,
காலாத்துல வேலை செஞ்சு பிச்சை எடுத்து பஸ் ஏறி வரோம்யா.
இதான பழைய பிளாட்டு, இதானுங்க பழைய பிளாட்டு.
அவர் பொட்டிச்சாமி வர சொல்லட்டும். மொதல் நிலம் விற்றவர் வர
ஐயா, நான்
இதான்
சொல்லட்டும்.
சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
பச்சை பிள்ளையில போட்டு கல்ல இருக்கு, கயிறு இருந்துச்சு.
உங்களுக்கு ஒண்ணுமே நான் பண்ண முடியல. எப்படின்னா, இவங்க வந்து இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த இடம் இதுதான் சொல்லி ஒரு இடம் உட்காந்துருக்காங்கல்ல, இந்த இடம் இந்த பத்திரத்துக்காரங்க யாரு? மயில் மயில் இடம் குடிச்சு வச்சிருக்கீங்களாமா?
ஆமாங்க ஆமாங்க
ஆனா குடிச்ச போட்டிருக்கீங்களா?
அதுதான் சோறாக்கி
மரியாதை பத்திரம் தானியா?
ஒரு
பதினஞ்சு எத்தனை மாதம் ஆச்சுன்னு பாருங்க.
பூச்சமாலு நீங்களும் ஆன இடத்த குடிச்சு
ஆமாங்க
ஆமாம்,
போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டு பேரும் குடிச்சு போட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க உங்களுக்கு முடிஞ்சிருச்சு,
நான் இருக்கேன்.
இவர் இருக்காரு.
உங்களுக்கு முடிஞ்சிருச்சா? பத்திரம் முடிஞ்சிருச்சுல,
இல்லை இல்லை, முடியல.
ஆஹா, முடியலை.
அப்புறம் என்ன முடிச்சு கொடுத்துருக்காரு?
யாருக்கு?
பத்திரம் முடிச்சு கொடுத்தாச்சுல.
எனக்கு எங்கே முடிச்சு கொடுத்தாரு?
இவருக்கு எங்கே முடிச்சு கொடுத்துருக்கேன்?
அவர் அவங்க இடம் இருக்கா?
இருக்கு
அவரும் இங்க வந்து போட்டுட்டு இருக்காருங்க. அந்த இந்த பத்திரத்தை
எங்க இருக்கு?
இந்த இடத்துல வந்து குடிச்சு போட்டுக்கிட்டு ஏன் இடம்ன்றாரு?
இவரும் இங்க வந்து போட்டாருங்கய்யா.
அவருக்கு எங்கடா எழுதி கொடுத்துருக்கீங்க?
சார், இது வந்து
அங்க கிழக்கு 6வது பிளாட் கொடுத்துருங்க.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, பார்க்கட்டும்.
ஆறாவது விளையாட்டு அடுத்த ஆள் பேர்ல இருக்குன்ட்டு ஈசி போட்டு பார்த்து எனக்கு வேணாம்ட்டு.
இதெல்லாம் பெரிய எல்லாமே அடுத்த
இந்த ஆறாவது பிளாட் பாருங்கயா, இந்த ஆசைக்கு ஆறாவது பிளாட் பேர்ல இருக்கா? அவர் பேர்ல இருக்கா?
எது
ஆசை பேரில்
இந்த ஆறாவது பிளாட்டு,
இல்லைங்க, எப்பதாங்க கொடுத்துருக்கான்
பத்திரம் முடிச்சா? பத்திரம் முடிச்சவங்க பேர் தான் இதுல இருக்கியா?
இந்த ஆறாவது பிளாட்டுன்னு இப்ப சொல்றீங்களா?
பத்திரம் முடிக்கல, அவர் பேர் தான்.
எம்டியா இருக்கா?
எம்கே இருக்கு.
அந்த இடத்துல போய் நீங்க குடிசை போடுங்க.
இல்லைங்க, இது பேர்ல என்ன காமிச்ச இடத்துல பேர் இருக்கு, வேற ஆள் பேர் இருக்கு.
இந்த இருக்கு.
வேற ஆள் பேரில்.
ரெக்கார்டை கொடுங்க, ரெக்கார்டை கொடுங்க, அந்த ரெக்கார்டை கொடுங்க.
எதுல பேர் இருக்கு? எப்படி பேர் இருக்கு?
அந்த எனக்கு
ரெக்கார்டை கொடுங்க, அந்த ரெக்கார்டை கொடுங்க. முடிச்ச பாடல ரெக்கார்டை கொடுங்க.
காமிச்சது ஒன்று, எனக்கு எழுதி கொடுத்தது ஒன்று எழுத்துல.
இந்த இடமெல்லாம் ரெக்கார்டு ஆகலைங்க. 1 2 3 4 5 பிளாட் ஆகலைங்க.
ஆள் அப்போ நேற்று ஓட்டல வீடு 10 பேர் சேர்ந்து எனக்கு வீடு மேற்கு அதில் எனக்கு வேணாம் முடியாது. அதில் கையெழுத்து போட்டவங்களாம் கொடுத்தாங்க. இது வந்து இப்போ வார்த்தாள் பேரில் இருக்குது. எனக்கு காமிச்ச இடம் 7வது விளாட்டு.
இது அந்த ஓடையோரத்தில் இருக்கிறவங்க பத்திரம் 3 பேர் பத்திரம் இருக்காது. அந்த பத்திரம் முடியாத இது 3 பேர் பத்திரம் இருக்குது. அவங்க வருவாங்க.
7வது பிளாட் எங்க போட்டுருக்காங்க பாருங்க, சொல்லுங்க.
7வது பிளாட்டு யாருக்கு பத்திரம் போட்டிருக்குன்னு பாருங்கள். அதுக்கு பத்திரம் போட்ட இடம்.
இதுல எங்க 7வது பிளாட் 2021 எங்க வரப்போகுது? 7வது பிளாட்லாம் இதுல வராது.
பிளாட்லாம் வராது ஐயா. இவங்க அப்ரூவல் போட்ட பிளாட் போட்டிருக்காங்க.
ஈஸியில
பிளாட் நம்பரெல்லாம் வரல.
சும்மா பேசுறாங்க.
நம்பர் போட்டு வச்சுருக்காரு.
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
அது எனக்கு வேணாம்னு தான் காணா வழக்கில் நான் கொடுத்து இருக்கிற இடத்துல முடிச்சு கொண்டு இவரே அளந்து கொடுத்தாரு. 10 பேர் சேர்ந்து எனக்கு அளந்து கொடுத்து மேற்கு ராசியில் இருக்கேன், மேற்கு ராசியில் இருக்கேன்.
10 பேர் சேர்ந்து தான் அளந்து கொடுத்தது.
சும்மா ஈஸியில் வந்துச்சு, ஈஸியில் வந்து எதுவுமே ஈஸியெல்லாம் வராது. அது எப்படி அப்ரூவல் போட்ட பிளாட் அது?
ஈசியில் வராதா?
யார் நம்பர் எது சொல்லு.
ஈசியில் 15 இடங்க வராதா?
அளந்து விட்ட அன்னைக்கு மார்னிங் கூட இங்கே வந்தாங்க.
இவர் அளந்து கொடுத்துட்டு 10 பேர் சேர்ந்தே இருக்கேன்.
அதை அவன் சாட்சி கூப்பிடும்போது
பேச மாட்டாங்கய்யா.
மேற்கு வரா 3 தடவை நான் அலங்காலி பண்ணி இடிச்சு.
கூப்பிடும்போது
இதுல பிளாட் நம்பர் போட்டிருக்காரா இதுல?
ஆஹா,
அதுல போட்டுருக்கு.
அதில் சர்வே நம்பர் தான் போட்டிருக்கோம்.
அப்புறம் இதுல
பிளாட்
இதுல போடல
என்ன ரெக்கார்டா வேற பேசும்?
நம்பர் போட்டிருக்கோம்.
போடல போடல, அதுல போடல.
எதுலையுமே பிள்ளை.
நாகேந்திரன் இடம், கிளம்பல பாதை, சின்னத்தாய், இந்த இடம் எதுல வருது?
அதான் நான் சொன்னேன் அந்த பிளாட்
சின்னத்தாய்
எந்த பிளாட்டு?
அப்ப சின்னத்தாய் வந்து அங்க போயிருக்கோம்ல.
நான் எனக்கு வாங்க, நீங்க சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கக்கூடாது. உங்க இடம் அது பதியலைன்னா அங்கே போய் குடிசை போட்டு உட்கார வேண்டியது.
ஆ
நீங்க உங்க இடம் பதியலைன்னு தான் சொல்றாங்க.
சும்மா சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்க ஏன் இப்படி உரிமை பண்றீங்க?
என்ன சார்?
இந்த பாருங்க, கிழக்கு பக்கம் நாகேந்திரன், இது தானே இருக்கு பிளாட்டு.
ஆமாம், அது அப்படித்தான் இருக்கு.
இந்த நாகேந்திரன் இந்த இருக்காரா பாரு அங்க.
சார் இவர் அளந்து கொடுத்துட்டு அதை எனக்கு அந்த இடம் வேணாம் முடியாது, மேற்கு அளந்து கொடுத்து இதே 15 கொடுன்னு காணா வைக்கலன்னு சொன்னாங்க.
பேசுறது வேணாம்ன்றவாரு அவங்க கொடுப்பாரு.
அங்கே இருக்கு இப்போ
அந்த
இப்ப இதுதானே பேசும்.
மேற்கு ராசியில், மேற்கு ராசிலேயே இருக்கு.
ஆமாம்
அது அங்கேயே போனீங்க, இங்க தானே வரணும், அந்த இடத்துல தானே வரணும்.
எனக்கு வேணாம்ட்டு இவரே அளந்து கொடுத்தே இருக்கேன்.
இந்த பாருங்க, நாகேந்திரன் கிழக்கு பக்கம், தெற்க வந்து கிளம்பல் நடவாத, மேற்க சின்னத்தாயி, இந்த இருக்குல்ல, இதானே உங்களுக்கு?
சின்னத்தாய் ஆ அதே அதே
இது முதல்ல மிந்தி எத்தனை பேத்துக்கு எழுதி கொடுத்துருக்காரு.
அப்ப மாத்தி இதுல எழுதி கொடுத்துருக்காரா அவரு?
ஆமாம், இதில் எழுதி கொடுக்கல, வேற ஆளுக்கு இதே போல எழுதி கொடுத்துருக்காரு.
இதுல எழுதி கொடுக்கல. இந்த நீங்க இதுல எழுதுன இடம் இந்த இருக்கு, சரியா?
காலியாக தான் இருக்கு.
எனக்கு காமிச்ச இடம் வந்து இது ஓடை ஓரத்தில்
இடத்துக்கு நிறைய பேத்துக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பத்திரம் முடிச்சு
இல்ல,
எனக்கு வேணாம்.
கொடுக்குறாரு.
காமிச்சது ஒண்ணு, எழுதி கொடுத்தது ஒண்ணுன்னா இதுல அதவே எழுதி வாங்கிருக்கலாம்ல.
எதை சார்
காமிச்ச இடத்த எழுதி வாங்கிருக்கலாம்ல நீங்க.
காமிச்ச வந்து ஆத்தாடு கோயிலில் இருக்குன்னு ஈசியில் காமிச்சாரு.
ஏமா நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்க இடத்த காப்பாத்தணும்டா பத்திரம் இருக்கு,
என்ன இல்லை சார்,
ஆ
அந்த இடத்துல காலி இடம்
ஐயா
ஈசியில் இருக்கு.
இருக்குன்னா அந்த இடத்துல தான் போய் உட்காரணும்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இருந்தாலும் பேசுனதே பேசுவார் சார்.
ஆசைக்கு இதுல என்ன முடிச்சு கொடுத்துருக்கோ அந்த இடம் காலியா
நீங்க வேற ஆள் எழுதி வச்ச இடத்துல உட்காந்தாங்கன்னா உங்களுக்கு என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது.
கடவுளே, இந்த கடவுள்கிட்ட நேரா சொன்ன மாதிரி சொல்றேன், தெய்வத்திட்ட சொன்ன மாதிரி சொல்றேன்.
இருக்கு. அதை அவரை போய் அங்க பாத்துக்க சொல்லுங்க ஆசைய, சரியா?
எங்களுக்கு கொடுத்த இடத்துல உட்காந்துக்க
சரி
காலியா இருக்கு அந்த இடத்துல போய் நீங்க குடிசை கூட போட்டுங்க, ஏதோ பண்ணீங்க.
பிள்ளை ரெண்டு சத்தியமா இவரே அளந்து விட்டு நம்பர் போட்டு கொடுத்தது இவருதே.
இந்தாங்க
சர்வேர் 3 சர்வேரை கூப்பிட்டு
பஞ்சாயத்து
சரி அதான்
வருவாரு ஒரு நாளைக்கு.
என் 3 இடம் எனக்கு மாத்திரை என் வீட்டை இடிச்சுப்பாங்க.
ஏப்பா, இது யாரு, இது யாரு, இது யாரு, இது யாரு? நான் சொல்றேன் கேளுங்க.
3 இடம் மாற்றிருக்காரு காணா வழக்கில் சார்.
ஏப்பா சாமி, இங்க பாரு, இந்த இடம் உன் பத்திரத்துல இடம் காலியா இருக்கு.
உன் செலவு மாற்றி கொடுன்றாங்க.
என்ன
இவர் செலவில் மாற்றி கொடுக்க சொன்னாங்க.
சரி,
காணா வழக்கில் இதை மாற்றி கொடுக்கல.
அந்த இப்போ இருக்கிற செட்டை
அதை மாத்தி கொடுத்துட வேண்டியது.
அவருக்கு 46,000 ரூபாய் செலவழிச்சு மாற்றி கொடுத்துருக்காரு சார்.
இவர் செலவு
இன்னும் காசு கொடுக்கல.
என்ன கவர்னு?
நான் இப்போ 50,000 ரூபா செலவு செஞ்சேன் 8 மாசமா.
எவர் எப்படி தருவாரு? 46,000 ரூபாய் செலவழிச்சு மாற்றி கொடுத்துருக்காரு அவரு.
சரி ரைட்டு. சரி இன்னொன்னு செய்யுங்க,
காணா வழக்கில்
இவர் பஞ்சாயத்து மட்டும்
இங்க பாருங்க, இது முழுக்க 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 வந்து இடத்த பத்தின சிவில் பிரச்சனை.
அந்த கவர் பேப்பர் இது இருக்கா?
நீங்க யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க குடிசை போட்டுருக்கீங்களா,
கோர்ட்டில் தான் பார்க்கணும்.
அந்த மடிச்சு போட்டது என்னன்னு பேப்பர்.
குடிசை அப்படியே இருங்க, உங்களை நாங்க குடிசை பிரிச்சு போக சொல்ல மாட்டோம். அவர் வந்து பிரிச்சாருன்னா அப்புறம் பாத்துங்க.
இல்லை இல்லை, அங்கே மடிச்சு அடியில் அடியில்
எல்லாமே சிவில்ல தான் பார்க்கணும். இதை கோர்ட்ல நம்ம போலீஸ் வந்து பேசுற அளவுக்கு தான் பேச முடியும்,
சரி,
கவர் காட்டிங்க.
அதுக்கு மேல போலீஸ் இதுல பேச முடியாது, தலையிட முடியாது. அதனால இது சிவில் மேட்ரு.
பாண்டி
நீங்க சிவில்ல கோர்ட்டு வழக்கு போடுறீங்களோ இல்ல நீங்க போடுறீங்களோ
உங்களை.
நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்.
பாத்துங்க, யாரு எப்படி இதுல வந்து இதுல தீர்க்க முடியுமோ போட்டுங்க.
யார் போட்டு பணம் கொடுத்தது? பச்சை பிள்ளைய வச்சு காலவாசல வேலை செஞ்சுட்டு நீ வந்துதான் ஊர் குடும்பத்தை கெடுத்து போட்ட.
அதனால ஏமா தேவையில்லாம பேசக்கூடாதுமா, இங்க வருமா, தேவையில்லாம பேசக்கூடாதுமா, பேசக்கூடாது.
அதான் பேசக்கூடாது. அவர் ஐயா சொல்லிட்டார் அதே மாதிரி.
நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க.
சரி ரைட்.
நீ யாரு அவங்கள காலி பண்ண சொல்ல நாங்க சொல்ல மாட்டோம். என்ன அது அவங்க சொல்றாங்கன்னா அதை என்னன்றதை நீங்க பாத்துங்க.
ம்
ஐயா சிவில்ல கோர்ட்ல, சிவில் கோர்ட்ல இந்த இடத்த வந்து இந்த மாதிரி எழுதி கொடுத்து எங்களுக்கு பத்திரம் முடிச்சு தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்க கோர்ட்ல போடுங்க. ஆர்டர் ஆகி வந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க பத்திரத்தை முடிச்சுங்க. அது வரைக்கும் அவர் அப்படியே அனுபவிச்சு போய்ங்க.
ரைட்டு.
நாங்க ஆத்துன்னு சொல்ல முடியாது, உங்களை வெளியேற்ற சொல்ல முடியாது, ஒரு வெளியேற்றி விட சொல்றதுக்கு முடியாது. நாங்க ஒரு இடம் ஏதோ ஒரு இடம் கொடுக்குற பத்திரம் முடிங்கன்னு சொன்னா நீங்க அதை ஏத்துக்க மாட்டீங்க, அதை காலி பண்ணா செலவு வேணும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை.
காணா வழக்கில் அதே இதில் ஆட்டம் இல்லாமல்.
மொத்தத்துக்கு முழுக்க வந்து நீங்க சிவில்லே பாருங்க.
சரிங்க சரிங்க.
நாங்க அப்படியே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க. நம்மளும் எத்தனை தடவை பேசி பேசி பார்க்குறோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ம் ஒரு நிமிஷம் நான் கேட்டு வரேன். பத்திரத்தை வாங்க மறந்துடாதீங்க. இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
நீங்களும் கையெழுத்து கொடுங்களா?
ஆட்டு ஆட்டு இந்த கையெழுத்து போடவா.
வேணாம், நீங்களாம்.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த கேட்டு வந்துடுறேன்.